மீளவே முடியாத மீளவே முடியாத துன்பத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அதாவது மீளவும் விரும்பலை, அவங்களுக்கு மீள்வதற்கான முயற்சியே இல்லாமல் மீள முடியாத துன்பம், அந்த மாதிரியான ஆள்கிட்ட வந்து பழகிறத நிக்க நிப்பாட்டணும். ஏன்னா மீள் நம்ம மீளணும், மீள முடியாத துன்பத்தில் இருந்தாலும் மீ அதுலேருந்து மீண்டு வரணுங்கிற முயற்சி ஒரு, அதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கணும். அவங்கக்கிட்ட தான் பழகணும். மீ நம் மீள முடியாத துன்பத்தில் இருக்காங்க, மீள்வதற்கான முயற்சியும் அவங்ககிட்ட இல்லை, அந்த மாதிரி ஆள்கிட்ட பழகக்கூடாது. அந்த மாதிரி மீ மீள முடியாத துன்பத்தில் ஒருத்தர் மாட்டியிருக்காரு அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த மீள்வதற்கான முயற்சி அவர்கிட்ட இருக்குதா, அவர் அந்த மாதிரியான ஆள்கிட்ட தான் பழகணும். அதற்காக எதையும் செய்வதற்கு அவர் தயாராக இருக்காரா, அவர்கிட்ட தான் பழகணும். உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு, ஒரு கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இந்த நோயை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே இருக்கிறார். எப்போதும் போல் எல்லாரும் போல் ஒரு உணவு கட்டுப்பாடு எதுவுமே இல்லாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மீளணும், அதுலேருந்து மீண்டு வரணுங்கிற எண்ணம் அவர்கிட்ட சுத்தமாக இல்லை. அப்படிப்பட்டவங்ககிட்ட பழகக்கூடாது. அவங்ககிட்ட அவநம்பிக்கை தான் இருக்கும். அப்போ நம்பிக்கைங்கிறது என்னது? இதை மீள முடியாதுன்னு சொல்கிறாங்களே, இதை நான் மீண்டு காட்டுறேன் அப்படின்னு அந்த எண்ணம் அவங்ககிட்ட இருக்கணும். அந்த போர்க்குணம் இருக்கணும். இதுலேருந்து எப்படியாவது மீள்வதற்காக, இதுலேருந்து மீள்வதற்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு தயாராக இருக்காங்க பாருங்கள், அவங்ககிட்ட தான் நம்ம பழகணும். தனிப்பட்ட முறையில் நட்பு எதாவது வளர்த்துக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட தான் நம்ம பழகணும். அப்படிலாம் இல்லாமல் ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க, மீளவே இது மீ மீள்வதற்கான வாய்ப்பு இருந்தாலும் அதற்கான துணிச்சல் அவங்ககிட்ட இல்லை, அதற்கான முயற்சி அவங்ககிட்ட இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து மீளவே முடியாத ஒரு நிலமை அவங்கக்கிட்ட அவங்களோட இயல்பில் இருக்குன்னா அப்போ அவங்ககிட்ட போய் பழகக்கூடாது. அவங்ககிட்ட பழகுனீங்க பழகுனா அதாவது நட்பு இதெல்லாம் வச்சுக்கூடாது. வச்சுக்கிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், நமக்கு அதே குணம் வரும். நாமளும் ஒரு மீள முடியாத ஒரு இயல்புக்கு நாம் பழக்கப்படுத்தப்படுவோம். ஒரு மீள முடியாத ஒரு இயல்பை அவர்கிட்டருந்து கற்று கற்றுக்குவோம். ஒரு அப்போ அவநம்பிக்கைக்கு நாமளும் பழகுவோம். அவரிடம் இருக்கிற அவநம்பிக்கை நமக்கு தொற்றிக்கொள்ளும். இந்த பண்பு எல்லாமே, பழக்க வழக்கம் எல்லாமே தொற்று நோய் தான். நம்மக்கிட்ட இருக்கிற, நாம் யார்கிட்ட பழகுறோமோ அவங்ககிட்ட உள்ள குணம் நமக்கு பழ தொற்றிக்கொள்ளும், தொற்றிக்கும். அதனால் வந்து நிறைய மனிதர்கள் ஏன் தனி தனி சிலர் தனிமையாகவே இருப்பாங்க அப்படின்னா என்ன காரணம்? மற்றவங்க நெருங்கி பழகும்போது அவங்ககிட்ட உள்ள பழக்க வழக்கம், அவங்ககிட்ட உள்ள இயல்பு எல்லாம் நமக்கு தொத்திக்கும். அப்போது அதனால் வந்து அதனால தான் நிறைய பேர் வந்து கொஞ்சம் தனிமையாகவே இருப்பாங்க, யாரும் எந்த நட்பு எதுவும் வச்சிக்காமல். இங்கே உறவு முறையில் எல்லாம் ஒருத்தர் நல்லவராக இருக்கார், ஒருத்தர் கெட்டவராக இருக்கார், ஒருத்தர் நேர்மையாக இருக்கார், ஒருத்தர் நேர்மை இல்லாமல் இருக்கார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கார், ஒருத்தர் ரொம்ப சுத்தமாக இருக்கார், இன்னொருத்தர் அசுத்தமாக இருக்கார். இப்படி ஏக ஒரு பொதுவான ஒரு இயல்பே இல்லை மனிதர்களுக்குன்னு, ஒரு பொதுவான இயல்பே இல்லை. அதனால தான் மனிதர்கள் வந்து எல்லோரும் எல்லாரோடையும் பழகுறதுல ரொம்ப தயக்கம் காட்டுறாங்க. ஏன்னா ஒருத்தருடைய பழக்கம் இன்னொருத்தருக்கு தொத்திக்கும்.
அந்த அந்த அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல பழக்கம் உள்ளவங்க நல்லா கிடைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே கெட்ட பழக்கம் உள்ளவங்களாக அதிகமாக அதிகரிக்கும் போது இந்த நல்ல பழக்கத்தை நோக்கி போகிறவங்க ஒரு மனிதரிடம் பழகுவதற்கு இந்த மாதிரி சுற்றி இருக்கிற பெரும்பாலானவர்கள் கெட்ட பழக்கம் உடையவர்களாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்ககிட்ட பழகுறதுக்கு தய தயங்குவாங்க. அப்போ முன்னேற முடியாது அப்படிங்கிறது அதனால தான். அதனால் நம்ம யார்கிட்ட பழகணும் அப்படின்னா தயவுதாட்சியம் உறவு முறையில் எப்படி நம்ம ஒரு உணவை வந்து இப்போ பரோட்டாவா அது கேடானது, நம்ம சின்ன வயசில் ஆசை ஆசையாக சாப்பிட்ருப்போம், அது மேலே நமக்கு ஒரு பாசம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி தெரியுது அது கேடுன்ட்டு, அப்போ அதை தூக்கி தூர போட்டுடணும், அது சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு உணவு உறவு உறவு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு எப்படி இருக்கோ அது மாதிரி உறவுலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். எந்தெந்த ஆட்களை ஆட்களோடு பழகக்கூடாது, எந்தெந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு நம்ம இன்றைக்கி ஆராய்ச்சி பண்ணுறோம்ல. இப்போ நம்ம அரிசியே சாப்பிடக்கூடாதுன்றோம். இதே அரிசிக்காக தான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆளாக பறந்தாங்க. அரிசியை பார்த்தாலே அரிசிங்கிற ஒரு உணவு தென் மாவட்டத்துலலாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டாங்க பெரும்பாலான மக்கள். இந்த எங்கே இருக்கும் இந்த தஞ்சாவூர் பக்கம் நெற்களஞ்சியம் தமிழ்நா அங்கே தான். ஏன்னா காவிரி நீர், ஏன்னா நெல்லெல்லாம் விளைவிக்கிறதுக்கு நிறைய தண்ணீர் தேவை. எப்பவும் வயலில் தண்ணீர் நிரம்பி இருக்கணும். அது வந்து காவிரி நீர் பாசன பகுதியில் தான் இருக்கும். ஆற்றோர ஆற்றோரம் தான் இருக்கும். ஆற்றில் எப்பவும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வய பக்கத்தில் இருக்கிற வயல்வெளியில் எப்பவும் தண்ணீர் நிரப்பி நெல்லை விளைய வைக்கிறதுக்கு அது ஒரு வசதியாக இருக்கும். மற்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா வறட்சியான பகுதிகளில் நெல்லே கிடையாது. அப்போ நெல் ஒரு அதிசயமாக இருந்தது. அந்த மாதிரி அரிசியெல்லாம் அதிசயமாக பார்த்தாங்க அன்னைய காலத்தில். ஆனால் அந்த அரிசியவே இன்றைக்கி கேடானது, நோயை தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாப்பிட அதுபோல் தான் உறவுலேயும் வந்து நம்ம ரொம்ப நாள் பழகியிருப்போம். நமக்கு ஆரம்பத்தில் வந்து நல்லா ஒரு மாதிரி நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கையை அவநம்பிக்கை இருக்குது, அவநம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு மனப்பான்மை இருக்குது. ஒரு மீள முடியாத ஒரு துன்பத்துலேருந்து எப்படி வெளிவரணுங்கிறது அவங்களுக்கு தெரில. அவங்ககிட்ட ஒரு உடம்புல ஒரு நோய் இருக்கலாம், அதுலேருந்து வெளிவரணும் அப்படிங்கிறதுக்கு எந்த முயற்சியும் அவங்க எடுக்காமல் இருக்கலாம். ஒரு உணவு கட்டுப்பாடு இல்லை அவங்ககிட்ட, நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லைன்னா அந்த மாதிரி ஆட்கிட்ட நம்ம வந்து நம்மளை விடுவிச்சுக்கணும், நம்ம பழகக்கூடாது. ஏன்னா அவங்க நம்மளுக்கு ரொம்ப காலமாக தெரிஞ்சுக்கலாம், நிறைய உதவி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்களுடைய ஒரு கட்டத்தில் நாமளும் முன்னேறி வரும்போது முன்னேறி வரும்போது அவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கை இருக்குது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, மீ அந்த பிரச்சனையை ஒரு மீள முடியாத பிரச்சனையை ஏற்றுக்கிட்டாங்க, அந்த பிரச்சனையோடு வாழ பழகுறாங்களே தவிர அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வந்து வெளிவர்றது என்பதற்கான ஒரு முயற்சி அவங்ககிட்ட இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நோய் இருக்குது அப்படின்னா, இப்போ சுகர் இருக்குது உடம்புல, அந்த சுகர்லேருந்து எப்படி வெளிவர்றோம் பாரு அப்படிங்கிற ஒரு போர்க்குணம் இருக்கணும். அந்த போர்க்குணம் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா சுகர்லேருந்து குணமானவங்க இருக்காங்க. சுகர் அவங்க என்ன பண்ண, சுகர் வந்துட்டாலே அவ்வளோதான், அதை ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட வந்து ஒரு ஒரு அவநம்பிக்கை இருக்கும். ஒரு நோய் இருக்குன்னா அதுலேருந்து வெளியே வந்துடணும். எப்படி நீ உள்ளே போன, முதல்ல ஆரோக்கியமாக இருந்தல்ல, ஆரம்பத்தில் நீ ஆரோக்கியமாக இருந்தல்ல, இடையில தானே நோய் வந்துச்சு அப்படின்னா நாம் ஏன் ஆரம்பத்தில் ஆரோக்கியமாக இருந்தோம், எதனால் நோய் வந்தது, திரும்பவும் எப்படி ஆரோக்கியத்தை நம்ம மீட்டெடுக்க முடியும், மீட்டெடுக்க முடியும் தானே, ஏற்கனவே நீ ஆரோக்கியமாக தானே இருந்த அப்படி இருக்கும்போது உன்னால் ஏன் இடையில தான் நோய் வந்தது, அப்போ இடையில வந்த நோயை ஏன் உன்னால் விரட்ட முடியல? விரட்டிட்டு ஆரம்பத்தில் வந்து அந்த ஆரோக்கியத்தோடு ஏன் நீ வாழ முடியாது? அந்த மாதிரி தேடினா அந்த எந்த நோயையும் குணப்படுத்திடலாம். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி குணப்படுத்த முடியுங்கிற ஒரு போ ஒரு ஒரு போர்க்குணம், ஒரு நம்பிக்கை. என்ன அந்த நம்பிக்கை உள்ள அந்த நம்பிக்கை உள்ளவங்ககிட்ட தான் நம்ம பழகணும். அந்த நம்பிக்கை வந்து ஒருத்தர் ஏழையாக இருக்கார் அப்படின்னா நாம் ஏழ்மையை ஏற்றுக்கிறாரு, அதுலேருந்து மீண்டு வரணும்னு நினைக்க மாட்டேன்றாரு, யார் என்ன அறிவுரை சொன்னாலும் அப்படியே தான் இருக்கார் அப்படின்னா அப்படிப்பட்டவங்ககிட்ட பழகக்கூடாது. ஒரு ஏழ்மையில் இருக்கார் அப்படின்னா அந்த நிலமையிலேருந்து ஏழ்மையில் இருக்கிறவங்ககிட்ட பழகுறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த நிலமையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாமல் ஏழ்மையில் ஏழ்மையில் ஏற்றுக்கிட்டு இதுதான் தன்னுடைய தளபதின்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட பழகக்கூடாது. அந்த மாதிரி எப்போவுமே முன்னேற துடிப்பவர்களோடு தான் பழகணும் எல்லா நிலைமையிலையும். வெறுமனே பணத்தை மட்டுமே சம்பாதிக்கிறாங்க பாருங்கள். சிலர் வந்து உடம்புல நோயை வச்சுருப்பாங்க, அதை குணப்படுத்த முயற்சி பண்ணாமல் பணத்தை மட்டுமே சம்பாதிப்பது மட்டுமே முன்னேற்றம் என்று நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட பழகக்கூடாது. எல்லா வகையிலுமே உன் உடல் ஆரோக்கியத்தையும் நீ பார்த்துக்கணும், நீ பணத்தை சம்பாதிக்கிறக்காகவும் முயற்சி பண்ணணும், முன்னேறணும். எல்லா வகையிலுமே உன்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கணும். அவநம்பிக்கைங்கிறது வந்து எல்லா வகை எந்த ஒரு வழியிலையும் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உறவுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கணவன் மனைவி அவங்க பிடிக்கல, பிடிக்காமலே வாழ்ந்துட்டுருக்காங்க, சண்டை போட்டே வாழ்ந்துட்டுருக்காங்க. என்றைக்குமே பிடிக்க போகிறதில்ல. சுத்தமாக என்னுடைய வீட்டுக்காரனை எனக்கு பிடிக்கவே இல்லை, அவனை கண்டாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, என்னடா வாழ்க்கை இப்படி நரகமாகி போயிடுச்சு அப்படி. ஆனால் இதுதான் என் தளபதின்னு இருக்காங்க பாருங்கள். இது எங்கள் அப்பா அம்மா பார்த்து கட்டி வச்சுட்டாங்க, இதுதான் என் தளபதின்னு அது அதோட வாழ்கிறாங்க. அவங்ககிட்ட பழகக்கூடாது. இதுலேருந்து எப்படியாவது மீண்டு வரணும்னு ஒரு பொண்ணு நினச்சான்னா அவகிட்ட பழகலாம். அது மாதிரி ஒரு ஆணும் வந்து அவனுக்கு பிடிக்காத ஒரு மனைவியோடு வாழ்கிறான் அப்படின்னா பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்க சுத்தமாக இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவங்க பிடிச்சு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, மனைவி கண்டாலே சுத்தமாக பிடிக்கல, ஆனால் இவளோட தான் நான் வாழணும் வாழ்நாள் முழுதும். இப்போ வயசு அவருக்கு இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இன்னும் வா வாழ்நாளே இன்னும் இருக்குது, எண்பது எண்பது வருஷங்கிட்ட இருக்குது, இன்னும் நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழலாம் மனிதர்கள். அப்படி இருக்கும்போது நீ அந்த உறவு தான் இதுதான் என் தளபதின்னு ஏற்றுக்கிற பாரு, அதுலேருந்து மீண்டு வர மாட்டேங்கிற பாரு. மீண்டு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைக்கிறது மூலமாக இவங்களுக்கும் வேற ஒரு நல்ல, இவனுடைய பிடிக்காத இந்த மனைவிக்கு வேற ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்ல கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை தனியாக இருந்தால் கூட அது ஒரு மகிழ்ச்சி தான். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட தே நம்பிக்கையோடு வாழணும். இதுதான் தான் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாதிப்பை ஏற்றுக்கிட்டு அதுக்கு அதிலே வாழ்கிறாங்க பாருங்கள். அப்படி வாழக்கூடாது. ஒரு நில ஒரு மீள முடியாத துன்பத்தை, அது ஒரு மீள முடியாத துன்பம் தான். அதாவது இந்த மாதிரி பிடிக்காத கல்யாணம் இருக்குல்ல, இப்படி அது ஒரு மீள முடியாது, என்றைக்குமே அது மீளவே முடியாது. அன்புங்கிறது இயற்கையாக வரணும். நமக்கு இயற்கையாகவே ஒருத்தரை பிடிச்சிருக்கணும், அப்போ தான் அவங்ககிட்ட தான் அன்பு செலுத்த முடியும். பிடிக்காத ஒருத்தர்கிட்ட போய் அன்பு செலுத்த முடியாது. அன்பு செலுத்துகிற மாதிரி நடிக்க தான் முடியும், அல்லது அமைதியாக இருக்க முடியும். அன்பும் செலுத்த வேண்டாம், சண்டையும் போட வேண்டாம், அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லலாம். நம்மளுடைய அடி பிள்ளைகளுக்காக அப்படி இருக்குன்னு நிறைய காரணம் சொல்லலாம்.
அப்படிலாம் இல்லாமல் இந்த நிலமையிலேருந்து என்றைக்குமே நம்ம மகிழ்ச்சியாக வாழணும். ஒரு வாட்டி தான் பிறக்க போகிறோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக வாழணும். மகிழ்ச்சியாக ச அப்போ அதுக்காக நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு முயற்சி, எந்த எதுவுமே ஒரு மீள முடியாத துன்பம்னு எதுவுமே கிடையாது. அதுலேருந்து மீண்டு வரணும். மீண்டுவதற்கான முயற்சி யார்கிட்ட இருக்குது? அவங்ககிட்ட தான் பழகணும். ஏன் ஒரு மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட தான் பழகணும். இப்படி இன்றைக்கி இருக்கிற மாதிரி நம்ம இருந்தால் நம்ம மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாத. அதே நேரத்தில் இதுதான் நம்முடைய தளபதின்னு இருக்காங்க பாருங்கள், அவங்ககிட்ட பழகக்கூடாது. அதனால் அவநம்பிக்கை நிறைஞ்சவங்ககிட்ட பழகுனா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை முன்னேற விட மாட்டாங்க. அது முன்னேற துடிப்பவர்களோடு பழகணும் எல்லா வகையிலுமே. வெறும் பணத்தை சம்பாதிப்பது மட்டுமே முன்னேற்றம் கிடையாது. எல்லா வகையிலுமே உறவுகள் கூட நம்ம ந சின்ன வயசுலேருந்து பழகும். கெட்ட உறவுகளை கழட்டி விடணும். கெட்ட உணவுகளை எப்படி தவிர்க்கிறோமோ, சின்ன வயசில் எல்லா உணவையும் சாப்பிட்டோம். ஒரு வயசுக்கு மேலே இது கெட்ட உணவு, இது சரி கிடையாது, இது நோயை தரும் அப்படின்னு சொல்லி நிறைய உணவுகளை தவிர்த்துட்டு வரோம். அதுபோல் தான் சின்ன வயசில் நீங்கள் எத்தனை பேர்கிட்ட பழகிருக்கலாம். முன்னேற முன்னேற கெட்ட உறவுகளை தவிர்த்து விட்டு வரணும். கெட்ட சகவாசம், கெட்ட நண்பர்கள், கெட்ட தோழிகள், இவங்கெல்லாம் வந்து உறவினர்களே இருப்பாங்க. அவங்கள நமக்கு சரியாக அப்போ அவங்களெல்லாம் தவிர்க்கணும். ஆனால் வெளிப்படையாக தவிர்க்காமல் அமைதியாக அவங்ககிட்ட இருந்து விடுபடணும். இப்படி கெட்ட உணவுகளை எப்படி நம்ம தவிர்க்கிறோமோ, நோய்களை தருகிற உணவுகளை எப்படி அது மாதிரி அது மாதிரி நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கிற உறவுகளையும் கழட்டி விடணும். அப்போ தான் நம்ம வந்து முன்னேற முடியும். நமக்கு முன்னேற்றம் தான் நமக்கு முக்கியமாக இருக்கணும். ஒரு நம்பிக்கையோடு இருக்கிற மனிதர்களோடு பழகணும். இந்த குறை சொல்கிறாங்க பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து அவநம்பிக்கை பிடிச்சவங்க. மற்றவங்களை குறை சொல்லி அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி அவங்க முன்னேற விடாமல் தடுக்கக்கூடியவங்க. குறை சொல்லும்போது எதிர்மறையான எதிர்மறையான எண்ணங்கள் வரும், முன்னேற முடியாது, தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், சண்டை போடணுங்கிற எண்ணம் வரும். முன்னேறிக்கிட்டு முன்னேறிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா எப்படி முன்னேற முடியும்? அந்த மாதிரி சண்டை போடுறதுக்கு இந்த மாதிரி குறை சொல்கிறவங்க காரணமாக இருப்பாங்க. குறை சொல்கிற உறவுகள் இருக்குல்ல, அவங்க வந்து முன்னேற விரும்பாதவர்கள். அல்லது ஏதாவது ஒரு பணம் தான் வந்து முன்னேற்றம்னு நினைப்பாங்க. பணத்தின் மூலம் முன்னேறிடலாம், மற்ற வகையில் வந்து எந்த முன்னேற்றத்தையும் நம்ம சந்திச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா. அதனால் அவநம்பிக்கை பிடித்தவர்கள், முன்னேற விரும்பாதவர்கள். முன்னேற்றம்னா ஒரு பணம் மட்டும் கிடையாது, எல்லா வகையிலுமே நீ முன்னேறணும். உடம்புல நோய் இருக்கா, அதை நீ குணப்படுத்து, அதில் ஒரு முன்னேற்றம், அதான் ஆரோக்கியம். ஆரோக்கியம் தான் முன்னேற்றம். ஏழ்மையில் இருக்கியா, நீ வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பாதுகாப்பு, அதுதான் முன்னேற்றம். அப்புறம் வந்து உறவு, உனக்கு பிடிக்காத ஒரு உறவோட நீ இருக்கியா, ஒரு மனைவியோ கணவனோ, அந்த நிலையிலேருந்து வெளியில் வா, அது ஒரு முன்னேற்றம். இது பிடிக்காத நண்பர்கள் தெரியும் இவங்க நமக்கு கேடு செய்கிறாங்க அப்படின்னு, அவங்ககிட்ட நீ பழகுவதை எப்படி நீ தவிர்க்கிற, புதிய உறவுகளை தேடிப்போ, அது ஒரு முன்னேற்றம். இந்த மாதிரி ஸோ உறவினர்கள், பிடிக்காத உறவினர்கள், நமக்கு எதிராக செயல்படுகிறவர்கள், அவங்ககிட்ட அவங்ககிட்ட இருந்து நாம் எப்படி விடுபட்டு நல்ல உறவுகளை அமைத்து கொள்வது, இது ஒரு முன்னேற்றம்.
இப்படி வந்து எல்லா வகையிலுமே நாம் ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படணும். எந்த இதுலேயும் ஒரு குறை வச்சிடக்கூடாது. இதுதான் தலை தலையெழுத்து, இதுதான் தன்னுடைய தலைவிதின்னு சொல்லிட்டு அவநம்பிக்கையை ஒரு அவநம்பிக்கையை தருகிற ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வந்து சகித்து கொள்ளவே கூடாது. எல்லா வகையிலுமே மு முன்னேற துடிக்கணும். அப்படிப்பட்டவங்களோட பழகணும். அதுதான் உறவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடு போல் எப்படி உணவு கட்டுப்பாடு தான் ஒருத்தருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், அதுபோல் உறவுகளிலும் ஒரு கட்டுப்பாடு இருந்தால்தான் நாம் முன்னேற முடியும். நமக்கு நமக்கு முன்னேற்றம் தான் பிடிக்கும். முன்னே முன்னேற்றத்தை பிடிக்கிற ஒருத்தரோடு தான் நாம் பழகணும்.